ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Sunday அதுமா மீன் மார்க்கெட்டுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியாகவே கிளம்பிட்டோம். எப்பயும் அவங்க மட்டும் தான் போய் வந்து வாங்கிட்டு வருவாங்க. நாங்கள்லாம் கிளம்புறதுக்கு கொஞ்சம் அலுப்புப்பட்டுட்டு வர வரல அப்படின்னு சொல்லிவிடுவோம். அதனால் அவங்க மட்டும் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து சரி வாங்க எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேமிலியாக எல்லாருமே கிளம்பிட்டோம். போய் வந்து ஃபஸ்ட்டு வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம், என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லா மீனுமே இருந்துச்சு. மீன், நண்டு, இறால், வ கனவா, அப்புறம் வஞ்சர மீன்லாம் பெருசு பெருசாக இருந்துச்சு. இதோ முள் வாழை இருக்குது பாருங்கள் பெருசாக. அவங்களுக்கு வந்து முள் வாழைனா பிடிக்கும். நாங்கள் மூணு பேருமே சாப்பிட மாட்டோம், ரொம்ப முள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு கூட பார்க்க மாட்டோம் அந்த மீன். உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு. பொறுமையாக வந்து பார்த்தோம் என்னென்ன மீனுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நாங்கள். மீன் மீனும் கனவாவும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து ஓரா மீன் தான் வந்து வாங்கலாம் சொல்லிட்டு.
இது முந்நூறு. சங்கை பெருசா வைக்கிறேன். இங்கேயும் அரியல் தான். ஒரு கிலோ இருக்கு. இது அப்படியே நானூறு ரூபா தான். வேற மீன் அப்படியே அதை பை பையா அள்ளி வவா எடுத்துக்கோயா. வவா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன், புது வவா.
சரி, இது ஒரு நூறுரூவா.
இது ஒரு நூறுரூவாய்க்கு போட்டுருங்க.
ஓகே. ஆ,
ஒரு காணாங்கத்தை போட்டுமா? இல்லை வேணாமா? அது.
ஒன்று ஒன்று போடுங்க கரெக்டாக.
மீன் கனவாலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் கொஞ்சம் கூட தான் வாங்குவோம், ரெண்டு நாளைக்கும் சேர்த்து செய்கிற மாதிரி. மீன் வந்து பெசரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாளும் வந்து வறுத்து சாப்பிடுவோம். வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே வந்து ஃபேமிலியாகவே உட்காந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு பக்கம் நான் வந்து கனவா வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன், பசங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வீட்டுக்காரங்க மீனையும் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படியே வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கனவா வந்து வறுவல் செஞ்சுட்டு மீன் வந்து குழம்பும் வறுவலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கனவா வந்து வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து என்ன ஸ்டைல் வறுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, வானல் அடுப்பில் வந்து வானல் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் கனவா சேர்த்துட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தேங்காய் சாந்து, பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றணுங்கிறது அவசியம் இல்லை. வேணும்னா வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிங்க. ஏன்னா கனவாவே வந்து தண்ணி விடும். அதிலே வந்து நம்ம வேக வச்சு தண்ணி சுண்ட வச்சு இறக்கிக்கலாம். அப்படியே சைட் பை சைடாக வந்து மீன் குழம்பும் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீன் குழம்பு எப்படி வைக்கணுன்ட்டு ரெசிபி வந்து ஆல்ரெடி சேனலில் இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். பசிக்க ஆரம்பிச்சுட்டு அதில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே தான் சமைச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். மணி பார்த்திங்கன்னா ஒன்றாயிட்டு. சமையல் முடிய எப்படியும் ஒன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெசிபி வந்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். கனவாவில் கூட முன்னாடி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. என்ன கொஞ்சம் எண்ணெயில் போடும் போது தான் பட்டு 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 பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் பயந்துக்கிட்டு அதை வந்து அதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணல. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்கறிலாம் அரிஞ்சு வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிங்கன்னா சமையல் கொஞ்சம் ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்கும். நானுமே எப்பயுமே காய்கறி, வெங்காயம், தக்காளி எது எது வேணுமோ எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டு, தேங்காவாக இருந்தாலும் திருவி வச்சுட்டு அது அதை அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமைக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரியே தான் இன்றைக்கி வெங்காயம், அதாவது குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், அப்புறம் தக்காளி, புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தேங்காய் திருவிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணோம். அது மாதிரி சமைக்க ஸ்டார்ட் பண்ணோன்னா சீக்கிரமாகவே வந்து வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் நீங்கள் இப்படி தான் செய்வீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் வறுக்கிறதுக்கு பெசரி வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மீன் வறுக்கிறதுக்கு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா எல்லா மீன்லேயும் படுற மாதிரி மசாலா படுற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வந்து ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கல் உப்பு சேர்க்குறதால அது வந்து கரையணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் கேப் கொடுத்தா தான் அது நல்லா வந்து கரைஞ்சி வரும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி கல்லு கல்லாக வந்து உப்பு வந்து அப்படியே இருக்கும் கரையாமல். இந்த மசாலாவோட ரெசிபி வீடியோ வந்து சேனலில் இருக்குது, சர்ச் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மசாலா வந்து அப்படியே அம்மியில் இருக்கிற டேஸ்ட் வந்து கொடுக்கும். இதே ஸ்டைலில் வந்து நீங்கள் அம்மிலையும் வந்து அரைக்கலாம். மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து பூண்டு வந்து தட்டி போட்டிங்கன்னா இன்னுமே மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கவுள் எதுவும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் குழம்பு வந்து இறக்கிடலாம். இப்போ மீனை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எண்ணெயில் இது பண்ணிவிட்டு மீனை வந்து போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவர விட்டு வறுத்துக்கலாம். அந்த கருவேப்பிலை போடும்போது ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கருவேப்பிலை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது பாப்பாக்காக கொஞ்சம் முழு மீன் போடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன மீன்லாம் வறுக்க ஆரம்பிச்சிடலாம், சின்ன சின்ன பீஸெல்லாம் வறுக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து முழு மீன் ரெண்டுத்தை போட்டுட்டேன்.
நான் மேக்ஸிமம் இது மாதிரி தோசைக்கல்லில் தான் வறுத்து எடுப்பேன், எண்ணெயில் போட்டு பொரிக்க மாட்டேன். எங்களுக்கு வந்து இந்த ஸ்டைல் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எப்படி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெயில் போட்டு பொரிப்பீங்களா இல்லை இது மாதிரி தவாவில் தான் செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்னையோட ரெசிபி பார்த்திங்கன்னா சுட சுட வடித்த சாதம், அப்புறம் மீன் குழம்பு, நல்ல டேஸ்ட்டான மீன் குழம்பு, அப்புறம் மீன் வறுவல், கனவா வறுவல். இதுதான் என்னையோட ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. Thank you.